வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். ஒரு பரபரப்பான செய்தி. என்ன செய்தி என்றால், கனடாவிலே நடைபெற்ற ஒரு சூட்டுச் சம்பவம், அதுவும் மக்கள் அதிகமாக நடமாடுகின்ற பகுதியில் நடைபெற்ற சூட்டுச் சம்பவத்தினால் மக்களிடையே பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. என்ன விடயம் என்றால், கனடாவினுடைய ஸ்காபுரோ, ஒன்டாரியோ மாகாணத்தினுடைய ஸ்காபுரோ பிராந்தியத்திலே டொரண்டோ முனிசிபல் கவுன்சிலுக்கு உட்பட்ட டொரண்டோ, அதாவது வந்து ஸ்காபுரோ டவுன் சென்டர் எனப்படுகின்ற பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுகின்ற மால் பகுதிக்குள்ளே அதனுடைய சாப்பாட்டு உணவு கூடம், உணவுகள் விற்கின்ற உணவுகள் இருந்து சாப்பு சாப்பிடுகின்ற உணவு கூடத்துக்கு முன்னால் இருக்கின்ற வாஷ்ரூம், அந்த மலசல கூடங்களுக்குரிய பகுதியில் வந்து ஒரு சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. இன்று, அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு பிறகு பிற்பகல் பகுதியிலே வந்து இந்த துணிகர சூட்டு சம்பவம், துப்பாக்கி சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. இதிலே ஒரு நபர், ஆண் நபர் இறந்திருக்கின்றார். அந்த தூ துப்பாக்கி சூட்டை நிகழ்த்தியவர் துணிகரமாக அந்த மாலை விட்டு தப்பியோடி இருக்கின்றார். போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல எண்ணிக்கையான நூற்றுக்கணக்கான போலீசார் மாலுக்கு உள்ளேயும் வெளியேயும் ஸ்காப்ரோ டவுன் சென்டரை சுற்றியும் உள்ளேயும் வந்து பாதுகாப்பு கடமைகளிலே இரு ஈடுபட்டிருக்கிறார்கள். அதைவிட சூட்டு சம்பவத்துக்குரிய நபரை தேடி வலைவிரித்திருக்கிறார்கள். இதைவிட ஒரு நபர் இறந்ததற்கு அதிகமாக இன்னும் ஒரு நபர் மிக பெரும் காயங்களுக்கு உள்ளாகி இருக்கின்றார். பாருங்கள், அதாவது மக்கள் பல்லாயிரக்கணக்கான பல்லின மக்கள் ஒன்று கூடுகின்ற ஒரு மால் ஸ்காபுரோ டவுன் சென்டர். இங்கே பல நிகழ்வுகள் நடைபெறுகின்றது. உள்ளும் புறமும் மிகவும் கேளிக்கை நிகழ்ந்த விடயங்களும், உணவு விடுதிகள் மற்றும் வந்து அதாவது வந்து கொள்வனவு கூடங்கள், பெரிய பல்பொருள் அங்காடிகள், விற்பனை கூடங்கள் இருக்கின்ற மிகவும் பரபரப்பாக மக்கள் வெகுவாக நடமாட நடமாடுகின்ற பகுதியிலே நடைபெற்ற ஒரு துணிகர சூட்டு, பகல் சூட்டு சம்பவத்திலே வந்து ஸ்காப்ரோ வந்து, அதாவது ஒன்டாரியோ மாகாண மக்கள் வந்து மிகவும் வந்து ஒரு கவலையாகவும் ஒரு பய பீதியிலுமே உறைந்திருக்கிறார்கள். இப்பொழுது போலீசார் கட்டுப்பாட்டிலே வந்து அந்த மால் இருக்கின்றது. உள்ளும் புறமும் போலீசாருடைய கொண்ட்ரோல் இருக்கின்றது. என்றாலும் மக்கள் நடமாட்டமும் அந்த மாலிலே இருக்கின்றது. பார்ப்போம் என்ன என்ன நடந்தது, யார் அதை செய்தது, என்ன நோக்கத்துக்காக செய்தார்கள் என்ற விடயங்கள் இன்னும் தெளிவாகவில்லை. பெயர்கள் வெளியிடப்படவில்லை. போலீசார் அதை வந்து டேக் ஓவர் பண்ணி விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். பார்ப்போம் இது போன்ற செய்திகளை, இதனுடைய அப்டேட் என்ன என்று இன்னும் ஒரு பதிவினூடாக பார்ப்போம். தொடர்பிலே இருங்கள். நன்றி, வணக்கம்.